In Thiruvempavai verse eighteen, Manikkavasagar is explaining the innumerable forms of Lord Shiva. With the rise of sun, the stars in the sky lose their sparkles. Similarly, the celestials who bow down their head at the feet of Lord Annamalai lose the luster of their gem-studded crowns. Lord Shiva is male, female, Ardhanarishwarar and something else at times. He also becomes sky, earth and all other things besides being nectar to our eyes. Thus, it is very difficult to explain his form. So let us all sing his praise and bathe in this flower-like pond, seeking his blessings. This is the essence of verse eighteen set to Rag Sama. Thiruvempavai பதிகம் பதினெட்டின் மூலம் மாணிக்கவாசகப் பெருமான் அண்ணாமலையாரின் வர்ணிக்க முடியாத தன்மையை பற்றி விளக்குகின்றார். சூரியனின் ஒளிக்கீற்று வெளிப்பட்டவுடன் விண்ணில் உள்ள நட்சத்திரங்கள் எல்லாம் எப்படி மறைகின்றனவோ அதேபோல் திரு அண்ணாமலையாரின் திருவடி தாமரையை வணங்குகின்ற தேவர்களது முடியில் உள்ள ரத்தினங்கள் ஒளி இழந்து போகின்றனவாம். அது மட்டுமல்லாது பெண்ணாக, ஆணாக, அர்த்தநாரீஸ்வரராக, ஒளிமயமான ஆகாயமாக, பூமியாக, கண்ணால் பருகப்படுகின்ற அமுதமாய் எங்கும் நிறைந்திருக்கும் நம் ஈசனை வார்த்தைகளால் வர்ணிக்கவோ கற்பனையால் வடிப்பதோ இயல முடியாத ஒன்று. அந்த கருணைக்கடலான ஈசனை இந்த தாமரை மலர்கள் மிதக்கும் பொதிகையிலே நீராடி பாடி ஆடுங்கள் என்று தோழியரை பார்த்து கூறுவதே சாமா ராகத்தில் அமைந்த பதிகம் பதினெட்டின் சாராம்சம்.
அண்ணாமலையான் ஆடிக்கமலம் சென்றிறைஞ்சும் அண்ணாமலையான் ஆடிக்கமலம் சென்றிறைஞ்சும் அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியில் மணித்தொகை வீரற்றால் அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் இரவே கதிர் வந்து கார்கரப்ப கண்ணார் இரவே கதிர் வந்து கார்கரப்ப கண்ணார் இரவே கதிர் வந்து கார்கரப்ப தள்ளாள் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல தள்ளார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகியானாய் அலியாய் பெருங்கொழிஷேர் பெண்ணாகியானாய் அலியாய் பெருங்கொழிஷேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார முதமுமாய் நின்றால் கழல் பாடி கண்ணார் அமுதமுமாய் நின்றால் கழல் பாடி பெண்ணே பூம்புனல் பாய்ந்த கேலோயம் பாவாய் கண்ணார் அமுதமுமாய் நின்றால் கழல் பாடி பெண்ணே பூம்புனல் பாய்ந்தாடலோயோ பாவாய் எம்பாவாய் எம்பாவாய் எம்பாவாய்.